Hello friends, welcome to Anaghas Castle. நாங்கள் இன்னைக்கு எங்கே போகிறோம்னா, நாங்கள் 3 பேருமே டான்ஸில் ப்ரைஸ் வாங்கினதுனால அம்மா ஒரு சின்ன ட்ரீட் தான் கொடுக்க போகிறாங்க. என்ன ட்ரீட்னு பார்த்துடலாமா? அதுக்கு முன்னாடி அம்மா வந்து கார் ஓட்டிகிட்டு இருக்காங்க, அவியாரோ பின்னாடி உட்காந்துருக்காங்க. போகலாமா? அதுக்கு முன்னாடி வீட்டுக்கு கொஞ்சம் திங்ஸ் வாங்கணும். அதுக்கு வந்து அம்மா சூப்பர் மார்க்கெட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து ட்ரீட்டுக்கு போகலாம். எங்கள் அம்மா எங்கள் 3 பேரையும் ட்ரீட்டுக்கு எங்கே கூட்டிகிட்டு வந்தாங்கன்னா, டோரிங்கிற ஒரு ஜாப்பனீஸ் ஸ்டைல் ரெஸ்டாரண்ட் தான் கூட்டிகிட்டு வந்தாங்க. இது செட்டிக்குளத்தில் தான் லொக்கேட் ஆயிருக்கு. நாங்கள் உள்ளே போகும்போதே நிறைய ஜாப்பனீஸ் ஸ்டைலில் லேம்ப்ஸ் வச்சுருந்தாங்க. அது ஒரு ஜாப்பனீஸ் லுக்கை கொடுத்துச்சு. அதோட வரும்போதே பியூட்டிஃபுல்லாக பிளான்ஸ்லாம் வச்சு அழகாக டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. என்ட்ரன்ஸ்லேயே டோரிங்கிற ஒரு லைட் போர்டும் வச்சுருந்தாங்க. சுற்றி பிளான்ஸ்லாம் வச்சு அழகாக டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு சைட்லேயே ஒரு புத்தா ஸ்டாச்சுவும் இருந்துச்சு. ஒரு ஃபவுண்டைன் மாதிரி வச்சுருந்தாங்க. அதை நாங்கள் கொஞ்சம் கொஞ்ச நேரம் பார்த்துட்டு உள்ளே போனோம். டோருக்கு முன்னாடி வந்து கொஞ்சம் ஜாப்பனீஸ் ஸ்டைலில் அந்த பேப்பர் லேம்ப்ஸ்லாம் தொங்க விட்டுருந்தாங்க. அது மெயினாக ஒரு ஜாப்பனீஸ் லுக்கை கொடுத்துச்சு. நாங்கள் அதை கொஞ்ச நேரம் பார்த்துட்டு உள்ளே போனோம். உள்ளேயுமே அப்படிதான் அதே பேப்பர் லேம்ப் தொங்க விட்டுருந்தாங்க. கொஞ்சம் சாதாரணமான ஒரு பேப்பர் லேம்பும் இந்த லேம்ப் வந்து சைடில் தொங்க விட்டுருந்தாங்க. நாங்கள் வந்து கொஞ்சம் ஏர்லியாக வந்ததுனால அங்கே கொஞ்சம் பேர் தான் இருந்தாங்க, 2 பேர் உட்காந்துருந்தாங்க. நாங்கள் எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். நல்லா இருந்துச்சு. அவியார ஹேண்ட் வாஷ் பண்ணும்போது அவங்க என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருந்தாங்க. ஏன்னா அந்த டேப் வந்து வித்தியாசமாக இருந்துச்சு, அந்த புல் பண்ணி அந்த மாதிரி இருந்துச்சு. நாங்கள் வந்து மெனுவை ரீட் பண்ணிட்டு நாங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணோம்.
இங்கே உள்ள ஆம்பியன்ஸ்லாம் அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அந்த லைட்டிங்ஸ் ஒவ்வொன்றும் அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அங்கே ஒரு ஸ்பீக்கர் தெரியுது இல்லையா, அதுலேருந்து தண்ணி விழுற சவுண்டு கேட்டுச்சு. மைண்டுக்கு ரொம்பவே பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. நாங்கள் வந்த பிறகு தான் 2-3 பேர் வந்தாங்க. நீங்கள் வரணுன்னா கொஞ்சம் 7க்கு முன்னாடியே வந்துடுங்க, சீட் பிடிக்க வசதியாக இருக்கும். ஏன்னா 7க்கு மேலேனா வந்து சீட் எல்லாமே ஃபுல்லாகிடுது, நிறைய பேர் வராங்க. அதனால கொஞ்சம் நீங்கள் சீக்கிரமாக வந்தீங்கன்னா உங்களுக்கு வசதியாக இருக்கும். ஆரவ் அதுக்குள்ளே விளையாட ஸ்டார்ட் பண்ணிட்டான். இன்றைக்கி ஃபுட் ப்ரிப்பரேஷனுக்கு வந்து ஒரு செஃப் லீவுங்கிறதுனால அந்த ஃபுட் ப்ரிப்பரேஷனுக்கு கொஞ்சம் லேட்டாச்சு. நாங்கள் 3 பேருமே சேர்ந்து விளையாட ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இன்னும் மறுபடியும் போய் கை கழுவணும். அதே தான் ஆரவ் மறுபடியும் போய் கை கழுவுனான். இங்கே வந்து சாப்ஸ்டிக் வந்து எல்லாருமே கேட்குறாங்கன்னு சொல்லி, இது வந்து ஒரு ஜாப்பனீஸ் சைனீஸ் அந்த மாதிரி ஒரு ஹோட்டல் இல்லையா, அதனால சாப்ஸ்டிக் இருந்தால் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு அவங்க வந்து அடுத்த மாதம் வந்து சாப்ஸ்டிக் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்களாம்.
அந்த மாதிரி இருந்தால் கொஞ்சம் அந்த ஜாப்பனீஸ் அந்த சைனீஸோட ஃபுல் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும்னு. கொஞ்ச நேரம் கழித்து நாங்கள் ஆர்டர் பண்ண ஃபுட்டும் வந்துருச்சு. நாங்கள் என்ன ஆர்டர் பண்ணியிருந்தோம்னா கொரியன் ஸ்பைசி விங்ஸ் தான் ஆர்டர் பண்ணியிருந்தோம். அது வந்து பேருக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப ஸ்பைஸியாக இருந்துச்சு. டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. சாஸ்தியாக ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சு. நீங்கள் போனீங்கன்னா இந்த ஃபுட் வந்து மஸ்ட் ட்ரை. இது வந்து சூப்பராக இருந்துச்சு. ஆனால் அந்த ஸ்பைஸ்லேயே நாங்கள் 4 பாட்டில் காலி பண்ணிட்டோம். ஆனால் அந்த டேஸ்ட்டுக்காகவே நாங்கள் சாப்பிட்டோம். அது ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சு. அதை முடிச்சுட்டு அடுத்த ஃபுட்டு வரதுக்குள்ளே நாங்கள் மறுபடியும் விளையாட ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஆரவ் டான்ஸ் பண்ணிகிட்டு இருந்தான். இவங்க டான்ஸில் அவங்க 2 பேரும் டான்ஸ் கிளாஸ் போகிறாங்க இல்லையா, அவங்க டான்ஸில் இது வரும்னு.
பாச்சா பாக்கா அப்படி இல்லை, அப்படி இப்படி எடுத்து
அடுத்து நாங்கள் என்ன ஃபுட்டு ஆர்டர் பண்ணோன்னா அந்த மத் நூடுல்ஸ் தான் ஆர்டர் பண்ணோம். இது வந்து கிறிஸ்பியாக இருக்கும்னு சொன்னாங்க, கிறிஸ்பியான நூடுல்ஸ்ன்னு சொன்னாங்க. இதுவுமே காரமாக தான் இருந்துச்சு. ஆனால் செம்ம கிறிஸ்பியாக டேஸ்டியாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு.
ம்
இதனால என்னோடய கண்ணுலேருந்து கண்ணீரே வந்துருச்சு. ஆனால் டேஸ்ட் சூப்பராக இருந்துச்சு.
அழுகே வந்துச்சு.
பார்த்தீங்களா, என்னோடய கண் அந்த லிப்ஸ் எல்லாமே ரெட் கலரில் ஆயிடுச்சு சாப்பிட்டு. பட் அந்த டேஸ்ட்டில் அந்த ஸ்பைசினஸ்லாம் ஒன்றுமே தெரில. நாங்கள் அப்படியே சாப்பிட்டோம். இங்கே உள்ள ஸ்டாஃப்ஸ் எல்லாமே கூட ரொம்ப கைண்டாக நடந்துக்கிறாங்க. எல்லா ஃபுட்டுக்குமே ஃபீட்பேக் கேட்டு ரொம்ப நம்மளோட ஒப்பீனியன் எடுத்து கைண்டாக பேசுகிறாங்க.
மலேசியன் லக்ஸா லக்ஸா.
அடுத்து நாங்கள் என்ன ஃபுட் ஆர்டர் பண்ணோன்னா மலேசியன் லக்ஸா தான் ஆர்டர் பண்ணோம். இது வந்து ஒரு கோகனட் டேஸ்ட்டில் இருக்கும்னு சொன்னாங்க. கோகனட் பிடிச்சிருந்தா இது வந்து நல்ல டிஷ்ஷு அந்த மாதிரி சொன்னாங்க. இதுவுமே ஒரு க்ரீமி நூடுல்ஸ் தான், ரொம்பவே க்ரீமியாக டேஸ்டியாக இருந்துச்சு கோகனட் டேஸ்ட்டில். அடுத்து நாங்கள் என்ன ஃபுட் ஆர்டர் பண்ணோன்னா ஸ்ரீலங்கன் கறி வித் ரைஸ் தான். இதுவுமே அவ்வளோ காரம் இல்லை, இது டேஸ்டியாக இருந்துச்சு. இதில் உள்ள ரைஸ் வந்து இங்கே நார்மல் ரைஸ் இல்லையா, இது வந்து ஸ்பெஷல் ஜாப்பனீஸ் ரைஸ் தான். இதுவுமே டேஸ்டியாக இருந்துச்சு. நாங்கள் டெசர்ட்டுக்கு வந்து இது என்னதுன்னு பேர் மறந்து போச்சு, ஆனால் இதுவுமே டேஸ்டியாக இருந்துச்சு. பனானா ஃப்ரை பண்ணி கொடுத்துருந்தாங்க. நாங்கள் இது வந்து 3 வாங்கியிருந்தோம். இது மொத்தமே இந்த டிஷ்ஷஸ் எல்லாமே சேர்த்து வந்து 1160 ருபீஸ் தான் ஆச்சு. உங்களுக்கு வந்து டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் ட்ரை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த ரெஸ்டாரண்ட்டை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்குறதுக்கு Anaghas Castle subscribe பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங். பாய்.